ஹலோ சொந்தங்களே, நம்மளோட ஃபோர் லேக் YouTube ஃபேமிலி போனதுக்கு அப்புறம் இந்த சேனல் நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும். நேற்றுக்கு போட்டிருந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல daily vlog போட சொல்லி நிறைய பேர் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ், அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லயே நம்ம ஃபிஃப்டி கே ஃபேமிலி தொட போறோம். அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. இந்த சேனல்ல போரிங்கா இல்லாம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு உங்களை என்டர்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்டர்டைனிங்கான கண்டென்ட் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். நேற்றுக்கு போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸை திரும்ப போட்டு இன்னைக்கு நாங்க ஷாப்பிங் கிளம்பிட்டோம்.
அசிங்கமா இல்ல?
ஸோ நம்மளோட டெய்லி vlogல
டே ஒன் இன்னைக்கு டைம் பார்த்தீங்கன்னா, டைம் எத்தனை?
பதினொன்று இருக்கும்.
பதினொன்னா? பதினோரு மணிக்கு வீட்டில் சாப்பாடை போடு போடுன்ட்டு சாப்பிட போடாம வெளியில வந்து சாப்பிட வைக்கிறா. டே டூலேயே சமைச்சு கொடுக்குறாளாம் பார்ப்போம்.
ஆக்சுவலி வீட்டில் க்ரோசரிஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ அதை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாரோட கடைக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை யூஸ்வலாக இந்த ஷாப்ல தான் நாங்கள் வாங்குறது. இங்கே லோக்கல்ல பிசினஸ் பண்ற எல்லாருமே இந்த கடையில தான் வந்து வாங்குறது. அங்கே இருக்கிற திங்ஸை வாங்கிட்டு டைரக்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இங்க வந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் ஃபன் எல்லாம் பண்ணோம். சூப்பர் மார்க்கெட்லயுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க கிட்ட எல்லாம் ஜாலியா பேசிட்டு கிளம்பணும். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோல இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஆக்சுவலி நான் ஆன்லைன்ல எதுவும் பர்ச்சேஸ் பண்ணல. எங்களோட ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரிக்கு நம்மளோட நிஞ்சா சார் தான் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை கிஃப்ட் பண்ணாரு. எனக்குமே பர்சனலி இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால நிறைய வீடியோல இந்த ட்ரெஸ்ல இருந்து நீங்க பாத்திருப்பீங்க. பக்கத்துல இருக்கிற ஒரு லோக்கல் ஷாப்ல தான் இதை வாங்கியிருந்தாரு. ஷாப்பிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பில்லையும் பே பண்ணிட்டு நாங்க கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக சூப்பர் மார்க்கெட் வந்து சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கியாச்சு. இனி டெய்லியும் காலையில் சோறு கிடைக்கணும். அதுக்காக நான் போராடணும். அந்த போராட்டம் எனக்கு தான் தெரியும். மா சோறு போடுமா பத்தி.
நம்ம என்னதான் பார்த்து பார்த்து திங்ஸை வாங்கினாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு திங்ஸை மறந்து விட்டுறோம். அதனால மாசத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை க்ரோசரி ஷாப்பிங் பண்ற மாதிரி இருக்கு. நீங்களும் என்ன மாதிரி இருப்பீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே போல க்ரோசரி ஷாப்பிங் மாசத்துக்கு எத்தனை தடவை நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.